எங்கே இதற்குரிய ஆதாரத்தை நீங்கள் எடுத்துீர்கள் லைலத்துல் இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்களே இந்த பெயரை கூட அல்லாஹ்வுடைய சுகர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீதிலும் குர்ஆனிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்கமுடியாது அல்லாஹ்வுடைய சுதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மன் அமில அமலன் ஃபலய்ச அலைஹி ஒரு அமலை ஒருவர் செய்கிறார் அந்த அமல என்னுடைய கட்டளை இல்லை என்றார் பராத்துடைய நோங்க நோக்கிறார் இரவில் மூன்று யாசி மோதுகிறார் இரவிலே பள்ளி அலங்கரிக்கிறார் மக்களை ஒன்று கூட்டி பயன் நடத்துகிறார் அவர் கண்ணியப்படுத்துகிறார் அமல் செய்கிறார் இரவு ஒன்று ஈடுபடுகிறார் இரவு முழுக்க விழித்திருக்கிறார் என்று ஒருவர் செய்கிறார் இந்த அமலை அல்லாவுடைய சூதர் வழிகாட்டவில்லை என்றால் அல்லாவுடைய அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாவுடைய சூதர் முகமது கூறவில்லை சஹாபாக்களை இந்த சாபானுடைய பதினைந்தில் நீங்கள் கபருக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்கள் சாபானுடைய பதினைந்தில் அல்லாவுடைய தூது சல்லா அலி சொல்லம் நீங்கள் குறிப்பாக இந்த நாளிலே நோன்போயுங்கள் என்று சொன்னார்கள் அதிகமாக இந்த நாள் இந்த மாதத்திலே நோன்போவிப்பது சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நோன்போவிக்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கு யார் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்க வேண்டுமா நாளை வறுமையில் இந்த அமல்கள் எல்லாம் அல்லாவிற்கு நிறுத்தப்பட்டு கேள்வி கேட்கப்படும் பொழுது ஏன் இந்த செய்தாய் செய்தால் யாரெல்லாம் நன்மை என்று செய்தார்கள் அல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு அவர்கள் கொடுத்தா நிச்சயமாக நன்மை என்றால் அல்லாஹ் வழிகாட்டியது தான் நன்மை நன்மை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டியே நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அது எல்லாம் அல்லாவுடைய அல்லாஹ்வுடைய சூனத்தல்ல இல்லையா கருத்து வேறுபாடுகள் வரும்பொழுது அலைக்கும் என்னுடைய வழிமுறையை பின்பற்றுங்கள் என்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நேர்வழி خليஃபாக்கல் நேர்வழி பெற்றவர்கள் அவர்களுடைய வழிமுறையை சொன்னார்கள் கூறினாலும் சரி அல்லாஹும் அல்லாவுடைய தூதரும் கூடவில்லை என்றால் அதற்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் எந்த இடமும் அதற்கு கிடையாது